ஐயோ ஐயோ கடவுளே கடவுளே, இப்ப நீ மட்டும் என் கண்ணு முன்னாடி வரல, நான் எதனா பண்ணிக்குவேன் கடவுளே.
குழந்தாய்,
யார் மணி?
நான் தான் அம்மன்.
என்னது அம்மனா? தலையில கிரீடத்தை காண, கையில சூளத்தை காண அம்மன் சொல்ற?
ஏண்டா கீழே இருக்கிற நீங்களே ரூம்ல போய் ஏசியை போட்டுன்னு உக்காந்துன்னு இருக்கிறீங்க. மேலே சூரியனுக்கு பக்கத்துல இருக்க எங்களுக்கு எவ்வளோ அனல் தெரியுமாடா? ஏசியும் இல்லை ஒன்றும் இல்லை. இதுல கிரீடம் வேணும், ஆரம் வேணும், நெக்லஸ் வேணும்ன்ற. ஏன் இப்படி வந்து வரம் குத்தா வேணாமா? வரம் வேணுமா வேணாவா சொல்லு.
அப்ப நிஜமாலே நீங்க அம்மன் தானா? அண்ணி அண்ணி சீக்கிரம் வாங்களேன், சீக்கிரம் வாங்க.
என்னாச்சு என்னாச்சு, ஏன் கத்துறீங்க?
அண்ணி, நம்ம வீட்டுக்கு அம்மன் வந்திருக்காங்க.
அம்மனா?
குழந்தாய்.
நீங்க நிஜமாலுமே அம்மனா?
ஆம் குழந்தாய், உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள், தருகிறேன். ஏய் ஏய் என்ன பண்ற? சே நில்லு.
எனக்கு சாமி வந்துச்சு.
நீங்க பண்ணதுல எனக்கு சுச்சா வந்துச்சு.
உனக்கு வந்தது சாமி, அப்ப நான் உனக்கு மாமியா?
சாமி, ஒரு துணி எடுத்தா இன்னொரு துணி ஃப்ரீன்றானுங்க, ஒரு பொருள் வாங்கினா இன்னொரு பொருள் ஃப்ரீன்றானுங்க. அதே மாதிரி கல்யாணத்துலயும் ஒரு பொண்டாட்டி கட்டினா இன்னொரு பொண்டாட்டி ஃப்ரீன்னு சொல்லலாம்ல. இவ ஆச்சி தோத்தனா அங்கே போகலாம், அவ ஆச்சி தோத்தனா இங்கே போகலாம், நிம்மதியா இருக்கலாம்.
மகனே, இது மாதிரி ஆஃபர் உங்க பூலோகத்துல இன்னும் போயிட்டு தான் இருக்கு. உனக்கு அது தெரியாதா?
ஐயோ நிஜமாவா? அந்த வரத்தை எனக்கு குத்துருங்க சாமி.
அந்த வரம் குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டும்தான். உனக்கு முன்னாடியே உஷாரா வந்து உன் பொண்டாட்டி அந்த வரத்தை வாங்கிட்டா.
என்னது, அந்த வரத்தை என் பொண்டாட்டி வாங்கிட்டாளா? அப்ப நான் என்ன பண்றது?
நீ என்ன செய்ய வேண்டும் என்றால், உன் பொண்டாட்டியோட நம்பர் டூ கிட்ட போய் செருப்படி வாங்கிக்கோ. ஓகே? சாமி சாமி, எனக்கு கூட ஒரு வர வேணும் சாமி. ஏய், உனக்கெல்லாம் ஒன்னே ஜாஸ்தி, ஒழுங்கா ஓடி போயிடு.